இந்த பேய் கரும்பு எங்கே இனிக்கிறதோ அங்குதான் உனக்கு முக்தின்னு அருள் புரிகிறாரு. பட்டினத்தாரும் எல்லா சிவஸ்தலங்களுக்கும் சென்று அந்த பேய் கரும்பை ருசிச்சு ருசிச்சு பார்த்துட்ருக்காரு. கடைசியாக திருவொற்றியூருக்கு வருகிறார். அங்கே வந்து தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மனை தரிசனம் செய்துட்டு திருவொற்றியூரை பற்றி பட்டினத்து சுவாமிகள் சொல்லும்போது, திருவொற்றியூரில் இருக்கும் மண்ணெல்லாம் திருநீர், இங்குள்ள குளமெல்லாம் தீர்த்தம், இங்குள்ள தெரு வீதியெல்லாம் தேவர்கள் நடமாடும் வீதி அப்படின்னு சொல்லிட்டு திருவொற்றியூர் பெருமையை பற்றி சொல்கிறாரு. பின்பு கடற்கரைக்கு பக்கத்தில் சென்று அங்குள்ள குழந்தைகளோடு விளையாடுறாரு. அங்குள்ள குழந்தைகளுக்கு தன் சித்த விளையாட்டால் இனிப்பெல்லாம் கொடுத்து மகிழ்கிறாரு. ஒரு முறை அந்த குழந்தைகளிடம் ஒரு கூடையை கொடுத்து, இந்த கூடையை வச்சு என்னை மூடுங்க, நான் வெளியில் வருவேன்னு சொல்லி அந்த குழந்தைகளை செய்ய சொல்கிறாரு. குழந்தைங்க இந்த மாதிரி கூடையை வச்சு மூடின உடனே ஒரு முறை கூடையிலேருந்து வெளிப்பட்டார், இரண்டாவது முறையும் வெளிப்பட்டார், மூணாவது முறை சிவலிங்கமாக காட்சியளித்தார். பட்டினத்தார் இங்கே உயிர்.